Chennai de addiction centre மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு nine double four five nine five six seven eight nine zero double four two three six one five six nine three.
நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் சில படங்கள் வரும், சில படங்கள் சாதனை படங்கள், சில படங்கள் காணாமே போயிடும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை தாண்டி மற்ற இடங்களையும் வந்து நிறைய படங்கள் சூப்பர் டூப்பராக ஒரு வருஷத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ யூஏஇ அண்ட் ஜிசிசி அந்த கண்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து டாப் கிராசஸ்னு ஒரு லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க டூ தௌசண்ட் நைன்டீனை பொறுத்த வரைக்கும். அந்த லிஸ்ட்டில் என்னென்ன படங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல பேட்டை பதிமூணு புள்ளி மூணு கோடியோட ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. செகண்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் எட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி. அண்ட் மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நேர்கொண்ட பார்வை ஏழு புள்ளி அஞ்சு கோடி. நாலாவது இடத்துல காப்பான் அஞ்சு புள்ளி முப்பத்தஞ்சு கோடி. அஞ்சாவது இடத்துல வந்து கடாரம் கொண்ட நாலு புள்ளி இருபது கோடி. ஆறாவது இடத்துல என்ஜிகே மூணு புள்ளி எட்டு கோடி. ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா அசுரன் மூணு புள்ளி அஞ்சு கோடி. ஸோ இந்த லிஸ்ட்டோட பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அந்த தமிழ் கிராசஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு படம் வந்து தலை படம். செகண்ட் பிளேஸ்லையும் தேர்ட் பிளேஸ்லையும் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் நேர்கொண்ட பார்வை ரீச் பண்ணியிருக்கிறது. தலை ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு பயங்கர கொண்டாட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஸ்பெஷலான எலமெண்ட்ஸ்லாம் இந்த படத்தில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா. ஸோ அதை தொடர்ந்து இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா ஷோ டைமிங்கில் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணால் ஒரு கேஸ் போட்டுருக்காங்க. அது எதனால அப்படின்னா பிகில் படம் வந்து வரப்போகுது. ஆல்ரெடி ட்ரெய்லருக்கே இருந்தாலும் வெயிட் பண்ணோம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த வெயிட்டிங்கை தவிர்த்து இதை பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு பெரிய ரெக்கார்டு பண்ணிட்டாங்க. ரெண்டு மில்லியன் லைக்ஸ் வாங்கியிருக்கு. ஸோ அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ தொடர்ந்து படமும் ரிலீஸ் ஆகிறதுக்காக பயங்கரமான ஹைப் கிரியேட் ஆயிருக்கு. இந்த நேரத்தில் இருந்துச்சுன்னா அந்த அதிகாலை ஷோஸை மட்டும் பண்ணக்கூடாது, அந்த நாலு மணி அஞ்சு மணிக்கெலாம் ஷோ போடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேஸ் வந்து ஒரு இடத்துல இருந்து போட்டுருக்காங்க. இது காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருவேளை ஆடியோ லான்ச்சில் தளபதி பேசுனதுனால இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இது எது உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஒரு வழியாக அந்த நாலு மணியோ இல்லை அஞ்சு மணியோ கண்டிப்பாக வந்து செலிப்ரேஷன் மூடில் கண்டிப்பாக எல்லாருமே இருப்பாங்க. ஒருவேளை அது நடக்கும், நடக்கலைன்னா என்ன ஆகுன்றது எங்களுக்கும் தெரியல. கண்டிப்பாக நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்த அப்டேட்டுக்குள்ளே போயிடலாம். அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா சாந்தினி ரொம்ப நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷெட்டில் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் கமிட் ஆகாமல் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாலும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேக் டு ஃபயர் அப்படின்ற மாதிரி பேக் டு பேக் நிறைய நிறைய நல்ல நல்ல டேரக்டர் கூட ஜாயின் பண்ண போகிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கான்சிக்யூட்டிவாக ரெண்டு ப்ராஜெக்ட்ஸ் பண்ண போகிறாங்களாமா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலாஜி சக்திவேல் டிரெக்டர் கூடயோ அண்ட் ராதா மோகன் சார் கூடயோ ரெண்டு படங்கள். அது மட்டும் இல்லாமல் எஸ் ஜே சூர்யா கூட ஆல்ரெடி படம் போயிட்டு இருக்காங்க. இது முடிச்சதுக்கப்புறமா அதில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாமா. இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பர்சன் இருக்காரு, நம்ம ஷாருக் கான். எஸ், நம்ம ஷாருக் கான் படித்த ஜீரோ அந்த படம் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் பேசிக்கலாம். ட்ரைலர் பிரேக் பண்ணுறதுக்கு இன்ன வரைக்கும் யாராலையுமே முடியாது. அந்த மாதிரி வந்து அவர் நிறைய படங்கள் கொடுத்துருக்காரு. சக்தி இந்தியா இது மாதிரி எக்கச்சக்கமாக வந்து கண்ட்ரிக்காகவும் சரி அவரும் சரி நம்ம இந்தி பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் கலக்கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காப்புல எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா. அவர் வந்து அடுத்த படம் என்னப்பா பண்ண போறாரு, யாரு கூட பண்ண போறாரு, யாரோட இணைய போறாருன்னு சொல்லிட்டு வெறித்தனமான எக்ஸ்பெக்டேஷன் இருந்து பிகில் படத்துலேயே வந்து அவர் ஒரு கேரக்டர் பண்ண போறதா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் டாக் ஓட்டிட்டு இருந்தது. நடுவில் வந்து அட்லி அவர்கள் மீட் பண்ணது. ஸோ எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி இவர் கன்ஃபார்மாக இங்கே இருக்கார், ஏதோ ரோல் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆனால் அது இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ரசிகர்களாக கொஞ்சம் ஏமாற்றம் இருந்தாங்க. இருந்தாலும் கூட இன்னொரு ஹோப் ஏதாவது அடுத்த படம் வெயிட்டாக தான் நடிப்பார் தளபதி கூட அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ என்ன அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி எப்படி வந்து ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட்டில் வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்களோ, ஃபர்ஸ்ட் லுக் அனௌன்ஸ் பண்ணுவாங்களோ, அந்த மாதிரி ஷாருக் கான் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பர்த்டே அன்னைக்கு கரெக்டாக நவம்பர் செகண்ட் வந்து ஒரு பர்த்டே, அவரோட பர்த்டே அன்னைக்கு அவர் என்ன ப்ராஜெக்ட் பண்ண போறார் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்க இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். முக்கியமாக அட்லி அவர்கள் திரும்ப வந்து ஷாருக் கான் கூட இணையறதுக்கான வாய்ப்புகளும் சில பல விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு. ஒருவேளை இணைஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக அது இன்னும் பெரிய ஒரு பா மாபெரும் கூட்டணியாக இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ஃபன்னியான ஒரு மூமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிடி திவ்யதர்ஷினி இருக்காங்க இல்லையா, ஸோ ஃபேவரட் ஆங்கர் எல்லாருக்கும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஒரு பிக்கு, அதாவது ஒரு வீடியோ எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ட்விட்டரில் போட்டிருக்காங்க. ஸோ என்னன்னா அந்த வடிவேல் காமெடி, ஏன் ஆம்பளை அந்த ஏரியா கூட வாடா, ஏரியா கூட வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லி கடைசியில் வீட்டில் இருந்து நிற்பாங்க இல்லையா. ஸோ அந்த வீடியோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா எடுத்து லைஃப்பில் என்ன நடந்தாலும் சரி இந்த காமெடியை பார்க்குற நிறுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. Ultimate Vadivelu sir, I wish I I can ask Sundar sir anything remembers. அதாவது அந்த மொமெண்ட்டில் நடந்த விஷயங்கள் ஏதாவது மறக்க முடியாத விஷயங்கள் இருந்ததுன்னா அந்த சீன் மேக் பண்ணும்போது ஏதாவது இருந்து அப்படின்னா அதை ஷேர் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி குஷ்பு மேம் கிட்ட வந்து டேக் பண்ணி போட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா குஷ்பு மேம் ஆஹாஹா அப்படின்னு சொல்லி போட்டு you bet you should ask Sundar sir to explain, அதாவது என்கிட்ட நீங்கள் கேட்கக்கூடாது, நீங்கள் சுந்தர் சார்ட்ட தான் டேரெக்டாக கேட்கணும் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. சரி ஓகே, அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு ஸ்பெஷல் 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 அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைன்டிஸ் கிட் அப்படின்னு சொன்னாலே நம்ம தலைவர் அண்ட் வந்து நம்ம ஜோதிகா மேம் எப்பயுமே வந்து எப்பயுமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிக்கும். அந்த டைமில் வந்து ஹீரோயின்ஸாக இருக்கட்டும் ஹீரோ ஆகட்டும் நிறைய பேர் வந்து மனசுக்குள்ள நிற்கிற மாதிரி வந்து இன்ன வரைக்கும் வந்து அவங்க படங்களில் வந்து டிவியில் பார்த்துட்டு இருக்கோம், வந்து தியேட்டர் ரிலீஸ் ஆன உடனே பார்க்குறோம். அந்த வரிசையில் நம்ம தலைவர் படம் அப்படின்னாலே எப்பயுமே மாசான ஒரு ஓப்பனிங் இருக்கும், கிராண்டியராக இருக்கும். அந்த வரிசையில் ஒன் சிக்ஸ்டி எயிட் தலைவர் படத்துக்காக வெறித்தனமாக எல்லாமே வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தோன்னே வெறித்தனம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஸ்பெஷலாக மாற்றுறதுக்காக சிறுத்தை சிவா அவர்கள் இந்த டைரக்ட் பண்ண போகிறாருன்னும் போது இன்னும் கூடுதல் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, ஹீரோயின் யார் பார்க்க போகிறாங்க அப்படின்னும் போது தான் டக்குன்னு தூக்கிட்டு வந்து ஜோதிகா மேம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ திரும்பவும் வந்து சந்திரமுகிக்கு அப்புறமா வந்து தலைவரும் ஜோதிகா மேம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக வெற்றி கூட்டணி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தொடர்ந்து இந்த படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக மாறும். ஏன் அப்படின்னா இந்த படத்தை சன் பிக்சர் வாங்கியிருக்காங்க, அவங்களோட ப்ரமோஷனுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து கண்டிப்பாக இந்த படமும் பார்த்தீங்கன்னா நூறு நாளைக்கு மேலே ஓடும் அப்படின்றது எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வெயிட் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா இப்போதைக்கு பிகில் படத்துக்காக வெயிட் பண்ணுறோம். இந்த படத்துக்காக நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ரெகுலரான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுருக்கோம். நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிகில் படத்தோட ஒளிப்பதிவாளர் பேர் என்ன? Option A P C Sriram, option B Nirav Shah, option C G K Vishnu, option D Santosh Sivan. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை கமெண்ட் பண்ணிட்டு குட்டியாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் மூலம் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
நம்ம சூழல் தான் நம்மளை வந்து அதை மாதிரி உருவாக்கும். அவங்க வந்து பிக் பாஸில் ஏற்கனவே வின்னராக இருந்திருக்காங்க. எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து ரஜினி ரசிகருக்கு ஈக்குவலாக ராமராஜ ரசிகர் இருப்பாங்க.
ம்.
சினிமா பிடிக்காமல் மறுபடியும் போயிட்டேன். அவங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. முதலாளிக்காக தான் இங்கே போரே நடத்தப்படுது.